என் அன்பு குழந்தையே, வருகின்ற புத்தாண்டிற்குள் உன் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்த வேண்டும் என்பதற்காக உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்திருக்கிறேன். அதை உன்னிடத்தில் உணர்த்துவதற்காகத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, தெய்வம் அத்தனை எளிதாக உன்னுடைய இல்லத்தில் வந்து அமர்வது கிடையாது. இதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் தாண்டி இந்த அப்பனின் வாக்கினை நீ கேட்பதோடு மட்டுமல்லாமல் இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்தில் இருக்கிறேன் என்பதையும் நீ உணரப் போகின்றாய். இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தியானது அத்தனை தூய்மையாக இருக்கிறது. நீ இந்த கருப்பன் மீது நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எதுவாக இருந்தாலும் நம் அப்பன் பார்த்து கொள்வார் என்று முழுமையான நம்பிக்கையை என் மீது வைத்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனாகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்றேன். நான் அங்கே இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு உன்னுடைய முயற்சிகளை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். தெய்வம் நம் இல்லத்தில் இருக்கிறது என்பதை எல்லோராலும் அத்தனை எளிதாக கண்டுபிடித்து விட முடியாது. நாம் பேச்சுக்கு வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் தெய்வங்கள் உண்மையாக இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? தெய்வம் நம் இல்லத்தில் இருப்பது உண்மைதானா? அப்படியானால் நமக்கு என்னவெல்லாம் அறிகுறிகள் தெரியும் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால்தான் அப்பன் உனக்கு அதனை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய இல்லத்தில் நடக்கும் பொழுது உன் அப்பன் அங்கே இருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னோடு சேர்ந்து சில தெய்வ சக்திகளும் உன் இல்லத்தில் உலவிக் கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வதைப் போல இருக்கின்ற பட்சத்தில் இது நாள் வரையிலும் நீ எப்படி இருந்தாலும் அதை பற்றி நீ கவலை கொள்ளாமல் இனிமேலாவது தெய்வங்கள் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டு பயபக்தியோடு வணங்கி அவர்கள் உன் இல்லத்தில் இருக்கும்படி நீ செய்தால் போதும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக சென்றுவிடும். எத்தனையோ பேர் நம் இல்லத்திற்கு வருகின்றார்கள். அவர்களிடத்தில் நேர்மறையான ஆற்றலை விட எதிர்மறையான எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் தெய்வங்கள் உன் இல்லத்திற்கு வரும்போதுதான் உன்னிடத்தில் நேர்மறையான எண்ணங்களும் நல்ல சக்திகளும் உனக்கு துணையாக நின்று உன்னுடைய காரியங்களை எல்லாம் வெற்றியாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வங்கள் உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் இனி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, இதையெல்லாம் நீயாகவே உணரப் போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் நான் வந்துவிட்டேன் என்றாலே அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்பதுதான் அர்த்தம். எல்லா கஷ்டங்களும் இதுவரை உன்னை மாறி மாறி வந்து புரட்டி எடுத்ததையெல்லாம் நான் அறிவேன். அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் உன்னை நான் மீட்டுதான் எடுத்து வந்திருக்கிறேன். அதனால்தான் நீ இப்பொழுது என் முன்னால் நின்று இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இத்தனை பிரச்சனைகளையும் தாங்குவதற்கான மன வலிமையை உன்னிடத்திலே நான் எப்போதும் கொடுத்திருக்கிறேன். அதனால் இனி எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நீ எளிதாக கடந்து வந்து விடுவாய். அதனால் என் அன்பு பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நடந்தாலும் அதை கண்டு ஓடி ஒளிய வேண்டிய அவசியமும் இல்லை. இப்படியெல்லாம் செய்தால் நீ என்னுடைய குழந்தையாக இல்லை என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, பொதுவாக சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சில விஷயங்கள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வ சக்தியினை அதிகரித்து கொடுக்கும். மேலும் என்னாலும் நீ பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கு உன்னிடத்தில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும், உனக்கு அவர்கள் ஆசிகளை கொடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் தெய்வங்களிடத்திலிருந்து நீ அவர்களுடைய முழுமையான ஆசீர்வாதங்களையும் அன்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் சிலர் சொல்வார்கள், எனக்கு அப்பன் அகல் தீபத்திலே காட்சி கொடுத்தார், நான் அங்கே பார்த்தேன், நான் இங்கே பார்த்தேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நமக்கும் அப்பன் காட்சி தருவார்களா என்று பார்ப்போம் என்று ஒரு சோதனைக்காக செய்து பார்ப்பார்கள். அவர்கள் எல்லாம் அதற்காக மட்டுமே பூஜை செய்வார்கள். என் தங்கமே, இது போன்ற நம்பிக்கை இல்லாமல் ஏதோ சோதனை செய்வது போன்று எண்ணிக்கொண்டு செய்பவர்களுக்கெல்லாம் இந்த அப்பன் உண்மையாக காட்சி கொடுப்பது இல்லை. யார் உண்மையான பக்தி கொண்டு நம்பிக்கையோடு அகல் தீபத்தை ஏற்றி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாகவே என்னுடைய உருவத்தை நான் காட்டிக் கொடுப்பேன். அவர்களுடைய இல்லத்திலும் நான் நிச்சயமாக குடியிருக்கிறேன் என்பதை எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் திருநீற்றினுடைய வாசனை அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் அப்பன் அங்கே இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். தெய்வ சக்திகள் உன் இல்லத்தில் நடமாடுகிறது, அவர்களின் நடமாட்டம் அங்கே இருக்கிறது என்பதனை நீ ஆணித்தரமாக உணர்ந்து கொள்ளலாம். எலுமிச்சை பழத்தினுடைய வாசனையும் வேப்பிலையினுடைய வாசனை உன் இல்லத்திலே இருக்கிறது என்றால் நிச்சயமாக தெய்வங்கள் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வீட்டில் ஏதேனும் துர்நாற்றங்கள் இருக்குமானால் அந்த இடத்தில் தெய்வங்கள் இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உங்கள் வீட்டில் துர்நாற்றங்கள் வீசுகிறது என்றால் ஏதோ ஒரு கெட்ட சக்தி நுழைந்திருக்கிறது என்பதை நிச்சயமாக புரிந்து கொண்டு அதை உடனே அகற்றிவிட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, தெய்வங்கள் உனக்கு ஆசிகளை கொடுப்பதை உன் வீட்டில் பூக்களின் மனம் அதிகமாக இருக்கும் பொழுது நீ தெரிந்து கொள்ளலாம். உன் வீட்டில் பூக்களின் மனம் அதிகமாக இருந்தால் உனக்கு தெய்வத்தின் அருள் கிடைக்கிறது என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டை சுற்றிலும் என்னென்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு அமைதி என்னாலும் இருந்து கொண்டே இருக்கும். எலுமிச்சை பழத்தை நீ பூஜைக்கு வைக்கும் பொழுது அதன் பிறகு அந்த பழம் அப்படியே இருக்கின்ற பட்சத்தில் தெய்வங்கள் நிச்சயமாக இருக்கிறது. ஒருவேளை அந்த எலுமிச்சை பழம் காய்ந்து போகும், ஆனால் அழுகி விடாது. அழுகி விட்டது என்றால் அங்கே தெய்வ சக்தி இல்லை என்று அர்த்தம். அந்த எலுமிச்சை பழம் காய்ந்து போனால் அங்கே தெய்வம் குடியிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல சாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் இவையெல்லாம் எத்தனை நாட்கள் ஆனாலும் வாடாமல் அப்படியே மலர்ச்சியோடு இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் புதிதாக வைத்தது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். என் பிள்ளையே, அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். அவர்கள் அங்கே நிரந்தரமாக இருப்பதால் தான் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு மங்களகரமாக என்னாலுமே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள், உனக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இத்தனை நாட்களும் எதிர்மறையாக சில விஷயங்கள் உனக்கு தோன்றிக் கொண்டிருந்தால் அந்த விஷயத்தை உன் அப்பன் நான் வந்தவுடன் விரட்டி அடிப்பேன் என்பதை நீ உணரத் தொடங்கிவிட்டால் போதும். உன்னிடத்தில் நம்பிக்கையும் நேர்மறையான எண்ணங்களும் அதிகமாக தோன்றிவிடும். தெய்வங்கள் உன் இல்லத்தில் நிச்சயமாக இருக்கிறது என்பதை உறுதி செய்வதற்கு அப்பன் சொல்லக்கூடிய ஒரு சத்தம் உன் இல்லத்தில் கேட்டால் போதும். என் தங்கமே, காகத்தினுடைய சத்தம் உன் இல்லத்தை சுற்றி அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் உன் இல்லத்திற்குள் தெய்வ சக்தி இருக்கிறது என்பது 100% உண்மையாகும். காகம் கத்தினால் தெய்வங்கள் நம் இல்லத்தில் இருக்குமா என்று என் குழந்தையே நீ கேட்கிறாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, காகத்திற்கு பொதுவாகவே சில விஷயங்கள் நடப்பதற்கு முன்கூட்டியே தெரியும். அதை முன்கூட்டியே அறியக்கூடிய திறமை உண்டு. அதுபோல சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை உணரக்கூடிய சக்தி உண்டு. அது தெய்வ சக்தி என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் இல்லத்தில் இருப்பதை அது உணர்வதால் தான் அங்கே கரைகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சத்தம் அதிகமாக இருந்தால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வங்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, காகங்கள் அதிகமாக சத்தம் இடுகிறது என்பதற்காக அதையெல்லாம் நீ விரட்டி அடித்து விடாதே. அவைகள் உனக்கு இதையெல்லாம் ஒரு நல்ல சகுனங்களாகவும் உன்னை எச்சரிக்கைப்படுத்துவதற்காகவும் தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னவாக இருந்தாலும் சரி, எத்தனை அறிகுறிகள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, உன் அப்பன் என்னாலுமே உன்னை ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய இல்லத்தில் காவலாகத்தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கிறாய் அல்லவா? இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் உனக்கு நேர்மறையான எண்ணங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் உன்னுடைய பண பிரச்சனைகளையும் நோய் பிரச்சனைகளையும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் உன்னை பற்றி எல்லோரும் புரிந்து கொள்ளும்படியும் நல்லபடியாக செய்து கொடுத்து வருகின்ற புத்தாண்டிற்குள் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும்படி செய்ய போகிறேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.